பிரித்தானியாவில் அமுலாகும் புதிய நடைமுறை, நெருக்கடியில் மக்கள். பிரித்தானியாவில் யுனிவர்சல் கிரெடிட் உரிமை கோருபவர்கள் இப்போது வாரத்திற்கு பதினெட்டு மணி நேரம் வேலை செய்ய வேண்டும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்த அறிவிப்பு தொண்டு நிறுவனங்களிடையே கவலையை ஏற்படுத்தியுள்ளது. பிரித்தானியா அதன் நலன்புரி அமைப்பில் ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தியுள்ளது. இந்த நடைமுறை மாற்றத்தால் ஒரு லட்சத்து எண்பதாயிரம் பேர் அதிகமாக வேலை செய்ய வேண்டியிருக்கும் என்று வேலை மற்றும் ஓய்வூதிய திணைக்களம் தெரிவித்துள்ளது. தனிநபர்கள் யுனிவர்சல் கிரெடிட் மற்றும் வாரத்திற்கு பதினெட்டு மணி நேரத்திற்கும் குறைவாக வேலை செய்ய அதிக வேலை தேட வேண்டும். திங்கள் முதல் அமுலுக்கு வரும் இந்த மாற்றம் முந்தைய பதினைந்து மணி நேர வரம்பை உயர்த்துகிறது. நிதி சுதந்திரத்தை நோக்கி முன்னேறவும் பொருளாதார வளர்ச்சிக்கு பங்களிக்கவும் அதிகமான மக்களை ஊக்குவிப்பதை அரசாங்கம் நோக்கமாக கொண்டுள்ளது. இருப்பினும் டர்ன் டு அஸ் தொண்டு நிறுவனம் நீண்டகால சுகாதார நிலைமைகள், அக்கறையுள்ள பொறுப்புகள் அல்லது ஒழுங்கற்ற வருமானம் கொண்ட தனி நபர்கள் மீதான தாக்கம் பற்றி கவலைகளை வெளிப்படுத்துகிறது. குறைந்தபட்ச ஊதியத்தில் பதினெட்டு மணி நேர வேலைக்கு சமமான மாதத்திற்கு எண்ணூற்று தொன்னூற்று இரண்டு பவுண்ட் நிர்வாக வருவாய் வரம்புக்கு கீழே சம்பாதிக்கும் உரிமை கோருபவர்கள் தங்கள் வருவாயை அதிகரிப்பார்கள் அல்லது அதிக தீவிரமான வேலை மைய ஆதரவு மற்றும் சாத்தியமான பலன் குறைப்புகளை எதிர்கொள்வார்கள் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. பிரதமர் ரிஷி சுனக்கின் பரந்த நலவாழ்வு சீர்திருத்த திட்டங்களில் சில நிபந்தனைகளை பூர்த்தி செய்ய தவறிய நலன்புரி பெறுநர்களுக்கான கடுமையான நடவடிக்கைகள் அடங்கும். அதாவது ஒரு வருடத்திற்கு இணங்காத பிறகு அனைத்து நன்மைகளையும் இழப்பது போன்றவை. இந்த முன்மொழியப்பட்ட மாற்றங்கள் ஊனமுற்றோர் தொண்டு நிறுவனங்களிடமிருந்து விமர்சனங்களை ஈர்த்துள்ளன. அவை பாதிக்கப்படக்கூடிய நபர்களுக்கு தீங்கு விளைவிக்கும்.